அன்பார்ந்த தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது தமிழர் அறம். இன்றைக்கி நம்ம என்ன பேச போறோம்னா, கொல்கத்தாவில் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட ஒரு மருத்துவ பயிற்சி மாணவி பற்றி நம்ம ஊடகங்களில் நிறையா பார்த்துருப்போம். நம்ம அதை பற்றி புதுசாக எதுவும் சொல்ல தேவையில்லை. ஏன்னா இது வரைக்கும் ஊடகங்களில் வந்த செய்திகளை வந்து நம்ம நிறையா தெரிஞ்சிருப்போம். இப்போ நம்ம என்ன இந்த காணொலி மூலமாக கூற போகிறோம்னா, அதற்கான தீர்வு என்ன, இந்த மாதிரி ஒரு சம்பவம் அடுத்து நம்ம நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும். ரெண்டு சம்பவம் சொல்லலாம். ஒன்று வந்து கொல்கட்டாவில், இன்னொன்று வந்து கள்ளக்குறிச்சியில் ஒரு பள்ளியில் ஒரு உடற்பயிற்சி ஆசிரியரால் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது அந்த மாணவிகளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி விடயங்கள் வந்து அடுத்தடுத்து நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, தனிப்பட்ட மனிதனோ இல்லை தனிப்பட்ட ஒரு நிறுவனமோ மாற மாறி பயனில்லை, ஒட்டுமொத்த நாடும் இதுக்கான நடவடிக்கை எடுத்து மாறணும் அப்படிங்கிறது தான் என்னோட இந்த காணொலியோட நோக்கம். அடுத்து நம்ம என்ன பேச போகிறோம்னா, அதாவது இந்த மாதிரி நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் நம்மளோட நாட்டோட சட்டத்திட்டம் தான். ஏன்னா ஏன்னா கடும் ஏன்னா கடுமையான சட்டங்கள் இல்லாததால தான் இந்த மாதிரி குற்றங்கள் நடக்குது. ஏன்னா தப்பு பண்ணிட்டு ரொம்ப எளிதாக எல்லாரும் தப்பி சென்று விடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. சட்டத்தில் இருக்கிற ஓட்டைகளை வச்சு நிறையா பேர் தப்பிச்சு போயிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு சட்டம், அதாவது இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை நடந்தால் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விடயத்தை வந்து நம்ம முன்னெடுத்து வைக்கணும். ரெண்டாவது, குற்றம் நிரூபிக்கப்பட்டால் உடனடியாக அந்த குற்றவாளிக்கு ஒரு பொது இடத்துல வந்து மரண தண்டனை நிறைவேற்றணும் அப்படின்னு நிறையா வெளிநாடுகள் இந்த மாதிரி குற்றத்துக்கு வந்து பொது இடத்துல வந்து தண்டனை நிறைவேற்றுறாங்க. நம்ம நாட்டிலையும் இந்த மாதிரி செஞ்சால் தான் அடுத்தவங்களுக்கு இந்த குற்றம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்படி செஞ்சாலும் நம்ம நம்ம உயிர் போயிடும் அப்படிங்கிற ஒரு பயமும் வரும். எனக்கு தெரிஞ்சு இளம் பெண்கள் மட்டும் இல்லை, முதியோர்கள் வந்து அதுவும் ரொம்ப கொடுமையான விடயம் என்னன்னா, சின்ன குழந்தை வரைக்கும் இந்த பாலியல் வன்கொடுமையில் வந்து பாதிக்கப்படுறாங்க. நாம நமக்கு தான் நடக்கலை, இது வந்து வெளியே வேற எங்கேயும் இது வந்து வேற எங்கேயோ தான் நடந்திருக்கு, நம்மளுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதை கடந்து போயிட்டே இருந்தோம்னா நாளைக்கு நம்ம வீட்லேயும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எல்லா வீட்லேயும் வந்து பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, பெரியவங்க பெண்கள் இருக்கிறாங்க. அவங்கள வந்து காக்க வேண்டியது நம்மளோட கடமையும் மட்டும் இல்லை, நம்மளோட சுற்றி உள்ள சமுதாயத்தோட கடமை, நாட்டோட கடமை. அதனால் எல்லாரும் இந்த விடயத்தை அப்படியே விட்டுறாம அடுத்தடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சிந்திங்க. இந்த காணொலி வந்து ஒரு விழிப்புணர்வு காணொலி தான். நாம் வந்து இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சிந்திச்சு அடுத்த நம்ம நடவடிக்கைகளை ரொம்ப வேகத்தோட நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் ரெண்டாவது ஒரு இந்த மாதிரி ஒரு மருத்துவமனையில் பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியும் நாட்டில் சட்டங்கள் வந்து நல்ல சட்டங்கள் நிறைவேற்றி இந்த மாதிரி குற்றவாளிகளை வந்து தண்டிக்கணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, இதை செஞ்ச இந்த கொல்கத்தா மருத்துவமனையில் செஞ்சது ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் தான். அதாவது காவல்துறை நண்பன் அப்படின்னு சொல்லி ஒரு சில குழுக்கள்ல இருந்து தான் ஒரு ம ஒரு நபர் வந்து செஞ்சிருக்காரு. அதாவது உடல்நிலை மட்டும் சரியாக இருந்து உடல் பலம் மட்டும் சரியாக இருக்கிறதா அப்படின்னு சோதிக்கிறத விட அவங்களோட மனநிலை சரியாக இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அவங்களோட மனநிலையும் சரி. ரெண்டாவது ஒரு ரொம்ப முக்கியமான விடயம் கடைசியாக நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். அதாவது அவங்க வந்து போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடாது. அதை வந்து கண்டிப்பாக காவல்துறையிலையோ காவல் பணியிலையோ இருக்கிறவங்க கண்டிப்பாக போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சட்டம் வந்து கொண்டு வரணும். ரெண்டாவது, இன்றைக்கி நம்ம போதை வந்து நம்ம நாடு முழுவதும் நிறையா ஒரு அளவுக்கு மீறி போயிட்டுருக்கு. அதையும் கட்டுக்குள் கொண்டு வந்து மக்களுக்கு என்ன நல்லதோ அதை மட்டும் அரசு தந்தால் நலமாகவும் இருக்கும் சொல்லி இன்னும் மற்றொரு காணொலியில் உங்களை வேறு ஒரு செய்தியோடு சந்திக்கிறேன். இது மார்க்ஸ் தமிழன். நன்றி.